ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஒரு வெற்றிகரமான மனிதர் இவ்வுலகில் தன்னை மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக அனுபவம் செய்கிறார். எப்போது ஒரு மனிதருக்கு ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு கர்மத்திலும் வெற்றி கிடைக்கிறதோ அப்போது அவருக்கு அளவற்ற மகிழ்ச்சி கிடைக்கிறது. வெற்றி மாலையை தன் கழுத்தில் அணிய விரும்பாத மனிதர் யாராவது இருக்கிறாரா? ஆனால் வெற்றி பெறுவதற்கு பல விஷயங்கள் தேவைப்படுகின்றன. சில விஷயங்களை இன்று விவாதிப்போம். நோய்களை குணப்படுத்துவதாகட்டும், தொழில் வேலை போன்றவைகளில் உயர்ந்த பதவியை அடைவதாகட்டும், மாணவர்களுக்கு படிப்பில் வெற்றி கிடைப்பதாகட்டும், வெற்றிகரமாக உறவுகளை பராமரிப்பதாகட்டும், எந்த களத்திலாகட்டும் அதில் வெற்றியடைவதற்கான ஆதாரம் ஒருவரே என் பலம், ஒருவரே என் நம்பிக்கை என்று வாழ்வதே ஆகும். ஒரு சர்வசக்திவானின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர் என்னோடு இருக்கின்றார், எனது வெற்றி நிச்சயிக்கப்பட்டது என்று முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த அளவிற்கு நமக்கு நம்பிக்கை இருக்குமோ அந்த அளவிற்கு வெற்றி உறுதியாக்கப்படுகிறது. யார் கவலையற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களது வெற்றியும் நிச்சயிக்கப்பட்டதாகும். மேலும் கவலையற்றவராக இருப்பதற்கான ஆதாரம் நம்பிக்கையாகும். சுயத்தின் மீது நம்பிக்கை, பாபா மீது நம்பிக்கை, நமது உயர்ந்த எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை, நமது வெற்றியின் மீது நம்பிக்கை நமக்கு முழுமையாக இருக்க வேண்டும். கவனம் செலுத்துவோம். நான் வெற்றியடைவேனா மாட்டேனா என்று நமக்கு சந்தேகம் இல்லை தானே? ஒரு மாணவி மெடிக்கல் என்ட்ரன்ஸ் தேர்வு எழுதிவிட்டு வந்திருக்கிறார். அவருக்கு மீண்டும் மீண்டும் நான் தேர்ச்சி அடைவேனா என்ற சந்தேகம் வருகிறது என்றால் எனக்கு வெற்றி கிடைக்காது என்று அவர் ஆழ் மனதில் எண்ணத்தை பதிய வைத்து விட்டிருக்கிறார் என்றால் அவசியம் வெற்றி கிடைக்காது. மாறாக எனக்கு அவசியம் வெற்றி கிடைக்கும் என்று அவர் தன் ஆழ்மனதில் எண்ணத்தை விதைத்திருப்பாரானால் வெற்றி அவசியம் அவரது பாதங்களை முத்தமிடும். எனவே நம்பிக்கையின் அளவை அதிகரித்து கொண்டே செல்வோம். அடுத்த விஷயம், வெற்றியடைவதற்காக நமக்கு ஆசிர்வாதங்கள் தேவைப்படுகின்றன. நமக்கோ சுயம் பகவானே ஆசிகளை வழங்குகின்றார். மேலும் மகான் ஆத்மாக்களின் ஆசிகளையும் நாம் பெற வேண்டும். சிந்தித்து பார்ப்போம். நமது பரம தந்தையின் ஆசிகளை பெறுவதற்காக என்ன செய்ய வேண்டும்? அவரது இதயத்தில் இடம் பிடிக்க வேண்டும். அவரது கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். நல்ல யோகியாக வேண்டும். உனது கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ கவலையற்ற ராஜாவாகிவிடு என்று அவர் கூறுகிறார் என்றால் அவ்வாறு நாம் செய்ய வேண்டும். நீ தூய்மையாகிவிடு, பிறர் பற்றிய சிந்தனையிலிருந்து விடுபடு, வீணானவற்றிற்கு விடை கொடுத்து விடு என்று அவர் கூறுகிறார் என்றால் நாம் அவ்வாறு செய்ய வேண்டும். அப்போது நமக்கு பாபாவின் ஆசிகள் கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் மகான் ஆத்மாக்களின் ஆசிகளை பெறுவதற்காக நாம் அவர்களுக்காக சேவை புரிவோம். அவர்களுக்கு சுகமளிப்போம். அவர்களை பாராட்டுவோம். அவர்களது காரியங்களில் உதவி செய்வோம். யக்ஞ சேவைகளில் அவர்களுக்கு உதவியாளர்களாக ஆவோம். அப்போது மகான் ஆத்மாக்களின் ஆசிகளும் நம்முடன் இருக்கும். இந்த ஆசிகள் உண்மையில் நம்மை வெற்றியை நோக்கி அழைத்து செல்கின்றன. கடினமான காரியங்களை சகஜமாக்கி விடுகின்றன. நடக்க முடியாத காரியங்களையும் நடத்தி விடுகின்றன. லட்சியம் வைப்போம், நான் யாருக்கும் சாபமளிக்க கூடாது. ஒருவேளை யாராவது சாபமளிக்கிறார் என்றால் அவருக்கு கூட நான் பத்து ஆசிர்வாதங்களை வழங்கிவிட வேண்டும். இவ்வாறு மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தாலும் மனதை நிரப்பி வைப்போம். மேலும் ஆசிகளின் பொக்கிஷத்தாலும் நிரப்பி வைப்போம். அவ்வாறு செய்வோமானால் நாம் வெற்றி பெறுவதை யாருமே தடுத்து நிறுத்த இயலாது. யாரது கர்மங்கள் சரியாக இல்லையோ, யாரது மனம் நல்லதாக இல்லையோ, அப்படிப்பட்டவருக்கு மிகுந்த உழைப்பிற்கு பின்னரும் வெற்றி கிடைக்கப் பெறுவதில்லை. இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் வெற்றி மூர்த்தியாவேன். வெற்றி எனக்கு பாபாவிடமிருந்து கிடைக்க பெற்ற வரமாகும். பாபாவின் வரமளிக்கும் கரம் என் தலைமீது இருக்கின்றது. பாபா கூறுகின்றார், குழந்தாய், வெற்றி மூர்த்தியாவாய். எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் இதனை நினைவு செய்துவிட்டு தொடங்குவோம். கூடவே மேல் நோக்கி பார்ப்போம். மேலும் பாப்தாதாவை அழைப்போம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறையாவது பாப்தாதாவை அழைப்போம். அவரிடம் திருஷ்டி பெறுவோம். அவரது வரமளிக்கும் கரத்தை தலைமீது அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.